நம்ம தொடர்ந்து எஸ்ஐஆர் பற்றியான அப்டேட் தகவல்களை பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லலாம். பலருக்கும் இது யூஸ் ஆகும். அதாவது எஸ்ஐஆர்ல உங்கள் பேர் வந்திருக்கு அப்படிங்கிறவங்களும் இல்லை வரல அப்படிங்கிறவங்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே இது யூஸ் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் புதுசாக நீங்கள் ஃபார்ம் 6 கொடுக்க போகிறவங்களுக்கும் இது யூஸ் ஆகும். மூணு பேர்த்துக்குமே யூஸ் ஆகும்னு சொல்லலாம். அந்த ஒரு அப்டேட்டை இப்போ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா இருந்துச்சு, பணம் கட்டி செய்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் செய்கிற மாதிரி இருந்துச்சு, ரொம்ப லாங் டைம் எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதத்துலேருந்து ஆரம்பித்து அடுத்த மாதம் 25 ஜனவரி 25க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் என்ன பண்ணிக்கலாம்னா நீங்கள் அப்ளை பண்ணி மேனுவலாக வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தாசில்தார் ஆஃபீஸுக்கு போய் அவரை அணுகி என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து உடனே வாங்கிக்கலாம். ஒரு ரூபா கூட காசு இல்லை. இதுக்கு முன்னாடி சார்ஜ் இருந்துச்சு, இப்போ அந்த சார்ஜும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து இந்த டைம் பீரியட் தான் ரொம்ப முக்கியம். டிசம்பர் 25க்கு அப்புறம் இருந்து ஜனவரி 25 வரையும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா எஸ்ஐஆருக்காக தான் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு பல மாதம் ஆகும். இப்போ நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே அப்ளை பண்ணுறவங்களுக்கு உடனுக்குடனே கொடுக்குறாங்க, காசு இல்லாமல் கொடுக்குறாங்க, நேரடியாக கொடுக்குறாங்க. மேனுவல் ப்ராசஸ் மூலமாக நடந்துட்டு இருக்கு. தாசில்தார்கிட்ட நீங்கள் என்ன பண்ணலாம், ஆஃபீஸருக்கு அங்கே போனீங்கன்னா தாசில்தார் ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னாவே உடனே வாங்கிட்டு வந்துடலாம். இதை எங்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அட்ரஸ் மாற்றணும்னு நினைக்கிறீங்க. நிறைய பேர் அதை பற்றி தான் கேட்டுட்டு இருக்கீங்க. ஃபார்ம் 8ல் கொடுத்து எப்படி அட்ரஸ் மாற்றுறதுன்னு சொல்லுங்கள் சிஸ்டர், என்னுடைய அட்ரஸ் வந்து ஒவ்வொன்றில் ஒவ்வொரு மாதிரி இருக்குது, ஆதாரில் ஒரு இடம் இருக்குது, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க வந்து ஓட்டர் ஐடியில் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்க, அட்ரஸ் நான் மாறிட்டேன் அப்படின்லாம் சொல்கிறீங்க. அப்படி சொல்கிறவங்க இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நீங்கள் அதை என்ன பண்ணலாம், அட்ரஸ் ப்ரூஃபாக கொடுத்துக்கலாம். இப்போ அதை கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா அதை வச்சு ஈஸியாக மாறிடும். அப்போ உங்களுக்கு ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி கார்டு வந்து பிப்ரவரிக்கு அப்புறம் இஷ்யூ ஆகும்போது கரெக்டான அட்ரஸில் வந்துடும். இது வந்து இந்த ஃபார்ம் 8 கொடுக்குறவங்களுக்கு இது யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, ஃபார்ம் 6 இப்போ தான் நான் புதுசாக போய் கொடுக்க போகிறேன், ரெண்டு மொத்தமாக ரிஜெக்ட் ஆயிடுச்சு, டிராஃப்ட் லிஸ்ட்டில் பேரே வரல, இல்லை எங்கிட்ட ஓட்டர் ஐடியே இல்லை, இனிமேல் தான் நாங்கள் அப்ளை பண்ண போகிறவங்களும் என்ன பண்ணலான்னா இதை வந்து கொடுக்கலாம். இதை வந்து கொடுக்கும்போது எதுக்காகனா அங்கே வந்து அட்ரஸ் ப்ரூஃப் கேட்பாங்க. ரெண்டு ப்ரூஃப் கேட்பாங்க அங்கே. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ப்ரூஃபு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்த் ப்ரூஃப் கேட்பாங்க. பர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்து வந்து பர்த் சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு போயிடலாம் நீங்கள். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ப்ரூஃப் இடத்துல நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்துட்டிங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஃபார்ம் 6 இருக்கவங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தாசில்தார் ஆஃபீஸில் போய் செலவில்லாமல் வாங்கிக்கலாம் ஒரு மாதத்துக்குள்ளே. அதே சமயத்தில் இது யாருக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு அட்ரஸ் ப்ரூஃப் கொடுக்குறதுக்கு ஆல்ரெடி வந்து டாக்குமெண்ட்ஸ்லாம் பக்காவாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு தேவையில்லை. அதிகமாக இந்த வீடு மாறிட்டே இருக்கிறவங்களுக்கு தான் இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் தேவைப்படும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற எந்த டாக்குமெண்ட்டும் கிளியராக இல்லைங்கிறவங்களுக்கு தான் தேவைப்படும். உங்களுக்கு அதெல்லாமே கிளியராக இருக்குது, எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது, ஆதார்லேயும் வந்து ஓட்டர் ஐடியிலும் ஒரே மாதிரி இருக்குது. இன்னொன்று வந்து ஓட்டர் ஐடியில் வந்து எனக்கு ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை, அந்த அட்ரஸே எனக்கு போதும் அப்படிங்கிறவங்களுக்கு தேவையில்லை. அப்போ வந்து உங்களுடைய பேர் டிராஃப்ட் லிஸ்ட்டில் வந்திருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை வந்து மாற்றுறதுக்கோசரம் இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதை கொடுத்து நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃப் வந்து காமிச்சிட்டு நீங்கள் அட்ரஸ் விட்டு அட்ரஸ் மாறிக்கலாம். இது நிறைய பேருக்கு தேவை இருக்குது. என்னுடைய கமெண்ட்டில் 10 நாளாக கேட்டுட்டு இருக்காங்க, ஃபார்ம் 8 வந்து எப்படி அட்ரஸ் மாற்றுறதுன்னு போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கேட்பாங்க, ஃபார்ம் 8க்குள்ளே போயிட்டீங்கன்னாவே டைரெக்டாக போய் ECI நெட்டுக்குன்னு போயிட்டு ஃபார்ம் 8க்குள்ளே போயிட்டீங்கன்னாவே அதில் வந்து கேட்பாங்க, எதுக்காக இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணுறீங்கன்னு கேட்பாங்க. எனக்கு அட்ரஸ் மாற்றணும் அப்படின்னு டிக் பண்ணிட்டோம்னா அது வந்து என்ன பண்ணும், ப்ரூஃபை கொடுங்க நான் மாற்றி தரேன்னு சொல்லும். அப்போ நம்ம இந்த ப்ரூஃபை கொடுத்தோம்னா போதும், அப்லோட் பண்ணோம்னா போதும். அங்கே வந்து PNG ஃபார்மேட்டில் ஒரு இமேஜாக எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்துருங்க, ஃபோனில் எடுத்துகிட்டு அதை அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. உடனே என்ன பண்ணிடுவாங்க, உங்களுக்கு இது வந்து மாற்றிக்கலாம் ஈஸியாக. இல்லை மேனுவலாக போனீங்கன்னா இன்னும் ஈஸியாக வந்து செலவில்லாமல் உங்களுக்கு என்ன ஆயிரும், மாறிடும். அப்போ அந்த மாதிரி வந்து யாருக்கெல்லாம் வந்து பேர் வந்தும் அட்ரஸ் மாற்றணும்னு இருக்கோ அவங்க இதை வச்சுக்கோங்க. எங்கிட்ட அட்ரஸுக்கான எந்த ப்ரூஃபும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இதை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஆவணம் கொடுக்கறதுல கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை பற்றிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க, அதுவும் உங்களுக்கு தேவைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் புதுசாக கொடுக்குறவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே எஸ்ஐஆருக்காக மட்டுமே இந்த ஒரு மாதத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஃபார்ம் 6 கொடுக்குறவங்களுக்கும் இது யூஸ் ஆகும். அதனால இது ஒரு நல்ல ஒரு அப்டேட்டு எஸ்ஐஆருக்காகவே வந்திருக்கு. எஸ்ஐஆருக்காகவே ஒரு அப்டேட் வந்திருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக எஸ்ஐஆரில் வந்து யாரெல்லாம் இப்போ வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்கோமோ, அப்ளை பண்ணி டிராஃப்ட் லிஸ்ட்டில் வந்திருக்குமோ, சேஞ்ச் பண்ண போகிறோமோ, புதுசாக கொடுக்க போகிறோமோ, அவங்க எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காகவே வந்திருக்கிறனால அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க தேவைப்படுறவங்க. இல்லை எனக்கு எதுவும் தேவையில்லை, என்னோடது வந்து டிராஃப்ட் லிஸ்ட்டில் பேர் வந்துருச்சு, இனி வந்து அதில் எனக்கு ஆவணம் கொடுக்குறக்கும் தேவையில்லை, அட்ரஸ் ப்ரூஃபுக்கும் தேவையில்லைன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வேறு அட்ரஸ் ப்ரூஃப் இருக்குதுன்னு சொன்னாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த வசிப்பிடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த சான்றிதழ் வந்து கொஞ்சம் வந்து ஒரு சேஃபாக இருக்கும் வாங்கி வைக்கிறது. அதனால உங்களுக்கு தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்கிறதுக்கான இன்ஃபர்மேஷன் இது. சரி, இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஆவணம் அப்படிங்கிறது என்ன பண்ணியிருக்காங்கன்னா யாருக்கெல்லாம் வாங்கணும் அப்படிங்கக்கூடிய லெட்டரை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. வந்துருச்சான்னு யாராவது என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அது 10 லட்சம் பேத்துக்கு தான் அந்த லெட்டர் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. 10 லட்சம் பேர் அப்படிங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஐஆர் ஃபார்மை கொடுத்து ஃபார்மை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து எவாலுவேட் பண்ணிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிராஃப்ட் லிஸ்ட்னு ஒன்று போட்டாங்க. அந்த டிராஃப்ட் லிஸ்ட்டில் 5.5 கோடி பேர்த்த போட்டிருக்காங்க. 6.5 கோடி பேர்த்திட்ட ஃபார்ம் வாங்கி 5.5 கோடி பேர்த்த போட்டு அந்த 5.5 கோடி பேர்த்துல வெறும் 10 லட்சம் பேர் தான் ஆவணம் கொடுக்கணும் அப்படிங்கிறனால அந்த 10 லட்சம் பேர்த்துக்கு மட்டும் தான் வந்து லெட்டர் அனுப்பியிருக்காங்க. என்னுடைய இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவணம்லாம் கொடுக்க தேவை இருக்காது. ஏன்னா வந்து நான் 2002 தகவலை ரொம்ப கரெக்டாக கொடுத்துருந்தேன். அதனால எங்களுக்கு தேவையில்லைங்கிறதுனால எங்களுக்கு இன்னும் வந்து லெட்டரை பற்றி தெரியல. உங்களுக்கு யாருக்காவது வந்திருக்கு அப்படின்ட்டா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதாவது ஆவணம் வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்கனாவே உங்களுடைய 2002 தகவல் தப்பாக இருக்குது, அதை எடுக்க முடியல அவங்களால அப்படிங்கிறத அர்த்தம். அப்படி அவங்க எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஆவணம் கேட்டு லெட்ரு வந்தால் அதை மிஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான லெட்ரு. நீங்கள் அதை என்ன பண்ணணும், ப்ரொசீட் பண்ணி ஆவணம் கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து ஓட்டர் ஐடி இருக்கும். இல்லாட்டினா டிராஃப்ட் லிஸ்ட்டில் பேர் வந்தாலும் கடைசியாக ஓட்டர் ஐடி இருக்காது, மறுபடியும் புதுசாக தான் வாங்கணும். அதனால அதில் கொஞ்சம் கண்ணு கருத்துமாக நம்ம இருந்துக்கணும். அந்த 10 லட்சம் பேர் யாருங்கிறது எல்லாராலையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
இருந்தாலும் நான் எதை வச்சு சொல்றேன்னா, 2002 தகவல் நம்ம கரெக்டாக கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கலாம். இல்லை சந்தேகத்தோட கொடுத்துருக்கேன், தப்பாக கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறவங்களையும் சில டைம் நீங்கள் தப்பாக கொடுத்தாலும் ஒன்று ரெண்டு விஷயத்தை வச்சு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கலாம், அதை வந்து எடுத்திருக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து இந்த பார்ட் நம்பரே அது இதுன்னு மாற்றி கொடுத்துருந்தாலும் கூட நேம் மேட்ச் பண்ணி கூட எடுத்திருப்பாங்க. அதனால் கரெக்டாக கொடுத்துருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க எடுத்துட்டாங்கனாலும் பிரச்சனை இல்லை. எடுக்கவே இல்லை, நான் கொடுக்கவே இல்லை, தப்பாக வேற எடுத்துட்டாங்க அப்படின்னா மட்டும்தான் வரப்போகுது. அதனால அப்படி வர ஆரம்பிச்சிடணும். அதை நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்கு கமெண்ட்ல தெரிவிச்சிங்கன்னா வந்துருச்சு, மற்ற இடத்துக்கும் வந்துடும் அப்படிங்கிறத நான் வந்து மற்றவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இல்லாமல் இப்போ டிசம்பர் கடைசியே வந்துருச்சு பாருங்க. அதனால வந்து இந்த பேன் கார்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தில் வந்து சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஆதார் கார்டில் எப்படி நம்பர் சேஞ்ச் பண்ணணும், இந்த மாதிரிலாம் வந்து அப்டேட்ஸ்லாம் வந்திருக்குது. அதை எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள் நேற்று. அதில் வந்து பார்த்தீங்கன்னாவே வந்து இந்த டிசம்பர் 31க்குள்ளே நம்ம செய்து வைத்துக்கொள்ள வேண்டிய காரியங்கள்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க. அதை எல்லாமே வந்து போட்டிருக்கோம். எந்தெந்த ஸ்கீமில் இருக்கிறவங்க எதை எதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. பேன் கார்டுக்கு, ஆதார் கார்டுக்கு, அதுக்கு இல்லாமல் வந்து இந்த விவசாய திட்டம், லோன் வாங்கினவங்க, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. அந்த வீடியோ போய் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் ஏதாவது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், இந்த டிசம்பர் 31க்குள்ளே செக் பண்ணி வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு வேறு ஏதாவது வந்து கரெக்டாக வந்து எனக்கு இதை பற்றி சொல்லுங்கள், அதை பற்றி சொல்லுங்கன்னு ஏதாவது கேட்டிருந்தீங்கன்னா நம்ம அது நிறையா பேர் கேட்கக்கூடிய பட்சத்தில் நம்ம அதை பற்றி போடலாம். இப்போதைக்கு நான் எஸ்ஐஆர் பற்றி மட்டும் தான் போட்டுட்ருக்கேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் நம்ம சேனலில் வந்து மெம்பர்ஷிப் இருக்குது. நம்ம தொடர்ந்து உங்களுக்காக வந்து துல்லியமான தகவல்கள்லாம் கொடுத்துட்ருக்கோம். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எங்களுக்கு ஒரு கைண்ட் ஆஃப் சப்போர்ட்டாக இருக்கும். நம்ம கரெக்டாக இன்ஃபர்மேஷனை கொடுப்போம்.